சுத்தி பாரு, சுத்தம் பாரு, இது நம்ம சென்னை தாயா.
பாப்பா.
The chief guests are arrived. Students, please maintain silence.
Very good afternoon to one and all present here. It's indeed a day of excitement, creativity, and inspiration. An inter-school contest organized by Soka Ikeda College of Arts and Science for Women.
வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசை.
Good afternoon to one and all present here. Coming together is a beginning, keeping together is a progress, and working together is a beginning, but a reminder of how much we value and cherish your presence. It is my great pleasure to to the right path and inter-school contest. Today, our venue is not just a gathering place, but faculty and students. It is my great honor to welcome our eminent chief guest, founder and managing trustee of SSLS Educational Trust. His dedication to the cause of youth empowerment and social service is truly commendable. Have been recognized with several prestigious honors and awards. Sir has received best quality.
The other guest, Mr. Ravi Kumar sir and Ma'am Joyce Rani ma'am and other guests and Praveen Kumar and the teachers and the students of various schools are very happy.
இலங்கை அஞ்சுவோம்.
And with our love and affection, we want to honor him.
சாரா இருக்கட்டும். ஸோ இந்த ஆக்டிவிட்டி இன்னைக்கு இங்க நடக்குதுன்னா அதுக்கு ஒரே ரீசன் என்ஜிஓ அந்த டீம் மட்டும்தான். Really I like to appreciate the whole team.
2025 தான் ஸ்டடிங் இயர். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலைகள் நின்னாலும் படிப்பு வராது. இப்பயே படிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து you can all the entertainment, everything will automatic happen. Teachers சொல்கிறத கேளுங்க, that is most important. அதை சொல்லி நடந்தீங்கனாலே எல்லாமே கரெக்டாக வரும். Okay, all the best.
I request Ravi Shankar sir.
மேடைகளில் வந்து பிஸ்னஸ் மேன் அவங்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்கேன். மாணவர் செல்வங்கள்ட்ட பேசுறது வந்து ரொம்ப கம்மி. அதனால மாணவர்கள்ட்ட உட்காந்து இன்னைக்கு இங்க வந்து நின்று பேசுறது வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் இன்னைக்கு இந்த நாளை. ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் நம்ம டைம் எடுத்துக்குவோம். ஆனா எல்லாருமே இங்க என்ன போய் புரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நிக்கிறது ரொம்ப பெருமையா கருதுறேன். அதே மாதிரி மனசு ரொம்ப வலிக்குது. ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு போதைப் பொருளை பத்தி விழிப்புணர்ச்சி ப்ரோக்ராம் பண்றது உண்மையிலே மனசு வந்து ரொம்ப வலிக்குது. இது எங்கெல்லாம் ஒரு ஜெயில போய் பேசணும், இல்ல ஒரு தப்பான இடத்துல போய் பேசணும். ஆனா ஸ்கூல்ல பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு அப்படின்னா இன்னைக்கு சமூகம் அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஆனா என்னுடைய குழந்தைங்க நிச்சயமா அதுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஒழுக்கமான ஒரு குழந்தைங்க நம்ம எல்லாருமே. ஏன் இதை வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரவீன் பண்ணாங்க. உண்மையிலே பிரவீனுக்கு வந்து ஒரு நல்ல கிளாப் பண்ணாங்க அந்த டீம். அந்த சொன்ன கதை வந்து அவர் லைஃப்ல அவர் ஃப்ரெண்டுக்கோ அவருக்கோ நடந்ததா இருக்கும். இல்லைன்னா அந்த பையன் அப்படி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் இங்க கவனிங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நம்ம மாணவ பருவமா இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து உட்கார்றது வந்து நம்ம அப்பா அம்மா வந்து சாதாரணமா இங்க எல்லாம் வந்து உட்கார வச்சிடல. ஒரு பெரிய வந்து ஒரு கனவோட ஒரு லட்சியத்தோட தான் இந்த இடத்துல வந்து நம்ம உட்கார்ந்துருக்கோம். எவ்வளவு கஷ்டப்பட்டா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, அப்பா அம்மாவோட கனவு நம்ம ஒரு நார்மல் குழந்தை கிடையாது. நம்ம வருங்கால இந்தியாவை தலைமை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு தொழிலதிபராகவும் அல்ல ஒரு அரசியல் தலைவர்களாகவும் அப்படிதான் நம்ம நிக்க போறோம். அந்த இடத்துல நீங்க நிற்கும் போது போதைப் பொருள்ங்கிறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அது எந்த போதையா இருந்தாலும் சரி, என்ன பேருனே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு போதை உள்ள வந்துருச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, இந்திய அரசாங்கமும் சரி, அதுக்கான நிறைய தடுப்பு சட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இன்னும் இன்னும் மக்கள் மத்தியில மாணவர்களுக்கெல்லாம் இதை பத்தி இந்த விஷயம் தெரியக்கூடாத அளவுக்கு தான் வரணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. நான் இன்னைக்கு ஸ்டூடெண்ட் இருக்கோம். நம்ம சாதாரணமா பஸ்ல போகும்போது கூட பார்த்தா படிக்கட்டு தொங்கிட்டு போறோம்.
நம்ம ஒரு ஜாலிக்காக படிக்கிறத தூக்கிட்டு போறோம். ஏதாவது ஒரு சின்ன விபத்து நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு விரல் போயிட்டாலோ இல்ல ஒரு கை காலோ அடிபட்டாவோ நம்மளுக்கு எவ்வளவு வலிக்குமோ தெரியாது. ஆனா நம்மளோட பேரண்ட்ஸுக்கு, நம்மளோட டீச்சருக்கு, நம்மளோட ஆசிரியருக்கு எவ்வளவு வலிக்குங்கிறது தெரியும். ரெண்டாவது ஃபியூச்சரே போயிடும். அதனால இந்த வந்து படிக்கட்டுல தூக்கிட்டு போறது, அந்த போதை பழக்கம் எல்லாம் என்னன்னா, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வந்து கெத்தா என்ன சொல்றாங்கன்னா, ஏய் நான் இந்த மாதிரி தம் அடிச்சேன், நான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் முன்னாடி அசிங்கமா நினைச்ச ஒரு விஷயத்த இன்னைக்கு கெத்தா நினைக்க ஆரம்பிச்சாங்க. அங்கதான் பிரச்சனை வர ஆரம்பிச்சது. ஏன்னா ஒருத்தர் தம் அடிக்கிறாங்க, இல்ல ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த இடத்துல நோ சொல்லணுமோ அந்த இடத்துல நோ சொல்லியே தீரணும். அது யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா இன்னைக்கு மேடம் வந்து என்ன ரொம்ப அழகா ரிசீவ் பண்ணாங்க. ரொம்ப அதான் அப்ப அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் கிடைக்கும் போதெல்லாம் நிறைய இன்னைக்கு ஆசிரியர்லாம் நிறைய பணிவிடை செய்யறாங்க, நல்லா சூப்பரான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, நிறைய கேதர் பண்ண ஆரம்பிச்சாங்க. தன்னுடைய குழந்தைய பாத்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா நம்மளுடைய ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க அத்தனை பேரும் என் குழந்தை எவ்வளவு மார்க் எடுக்கணும் எவ்வளவு பேர் பார்த்தாங்கன்னு தெரியல, ஆனா ஆசிரியர்கள்லாம் என் கிளாஸ்ல இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே மேல வரணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஆசிரியர்கள் கிடைக்கிறதெல்லாம் நமக்கு கஷ்டம். அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா பேசுறீங்களாமா? அம்மா நீ பேசுறீங்களா? நான் என்ன பேசுவா? உங்களுக்கு ஒண்ணுதான். உங்களுக்கு இந்த ஹால் கொடுத்து எல்லாருமே டிரான்ஸ்போர்ட் கொடுத்து இன்னைக்கு பிரைவேட் டீம் வந்து அவங்க சூப்பரா பண்ணிட்டாங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம நோ சொல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த பிரச்சனையாகும். இன்னைக்கு கூட இப்ப வந்து ஒரு இடத்துல மர்டர் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, ஒரு கொலை நடந்துச்சு, ஏதோ பேர் சொல்ல விரும்பலாங்க, நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த காதல். காதல்ங்கிறது என்னன்னா படிப்புக்கு மிக முக்கியமான விஷயம் இந்த இடம். இந்த இடத்துல நான் வந்து ஒரு தந்தையா நான் பேசுறேன், ஒரு பேச்சாளர் இல்லாம ஒரு தந்தையா நான் பேசுறேன். இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? படிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இங்க வந்து பழகுறதுக்காக வரல. நட்பு உண்டாகணும், ஆனா அது காதலா உருவாகக்கூடாது. அந்த காதல் எங்க போய் முடியும்னா, இன்னைக்கு அங்க நடந்த காதல்ல அந்த பொண்ணு ஒரு டாக்டர், அந்த பையன் ஒரு நல்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஆனா காதல்ங்கிற ஒரு விஷயத்தினால இன்னைக்கு அந்த பையனும் இந்த ஜெயிலு, ஒருத்தரோட வாழ்க்கையை படிச்சு அந்த குடும்பமே நாசமா போயிடுச்சு. அப்ப என்னன்னா, இங்க நம்ம எதுக்காக வந்துட்டோம்? படிக்கிறதுக்காக வந்துட்டோம். அந்த படிப்பு ரொம்ப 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 முக்கியம். நம்ம எதுக்காக வந்தோமோ அதை மட்டும் பார்த்தோம்னா, இப்பவே நம்மளோட அரசாங்கத்தை தேடுறதுக்கோ நம்மளோட அரசியல் தேடுறதுக்கோ நமக்கு வரல. நம்மளுடைய அரசாங்கத்தை தேடணும் அப்படின்னா நான் வாழ்க்கையில என்ன ஆக போறோம்? இன்னைக்கு இந்த பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு பிளான் இருக்கு, இந்த ஷர்ட் தைக்கிறதுக்கு ஒரு பிளான் இருக்கு. ஆனா லைஃப்ல ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு பிளான் இருக்கு, ஒரு ஷர்ட் தைக்கிறதுக்கு ஒரு பிளான் இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன ஆக போறோம், எந்த பொறுப்புக்கு போக போறோம், தொழிலதிபரா உருவாக போறோமா, ஐஏஎஸ் ஆக போறோமா, ஐபிஎஸ் ஆக போறோமா, அரசியல் தலைவர் ஆக போறோமா அப்படின்னு ஒரு பிளான் இருக்கணும். அந்த பிளான் படி போனோம். அது ஃபியூச்சர் பிளான் அப்படின்னு சொல்லுவோம். Short term goal, long term கோல்னு சொல்லுவோம். அந்த லாங் டேர்ம் கோல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இல்ல கலெக்டர் ஆகணும், எந்த ஒரு பிளான் வச்சுங்க. ஆனா அதுக்காக நம்ம படிக்கலாம். இப்ப எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறோமோ, 10th 11th 12th எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறோமோ அந்த ஸ்டாண்டர்ட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில நம்ம எந்த இடத்தை அடையணும்னு நினைச்சோமோ, அப்பா அம்மாவுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களோ அதை வந்து கொண்டு வந்துட முடியும். ஏன்னா அந்த ட்ரக்ஸை பத்தி பேசும்போது, போதைப் பொருளை பேசும்போது உண்மையிலே ஒரு சின்ன கிராமம், அந்த ஒரு 60 வீடு அந்த கிராமத்துல சின்ன வயசுல விவரம் தெரியாம யாரோ அப்பெல்லாம் இப்பதான் நிறைய இந்த ட்ரக்ஸ் சிகரெட் அடிக்கிறாங்க பாக்கலாம். அப்ப நம்ம ரேர் பாக்குறது. ஏன்னா யாராவது தண்ணி அடிச்சு வந்தா கூட ஊருக்கு தெரியாம வீட்டுக்கு தெரியாம வருவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது, கெத்தா ரோட்ல நின்னு அடிக்கிறான்.
அப்போ என்னன்னா, நான் விளையாட்டுத்தனமா என்ன பண்ண, ஒரே ஒரு விஷயம் பண்ணேன். அதாவது இந்த எருக்காலங்குச்சின்னு சொல்லுவாங்க, அந்த எருக்காலங்குச்சியில சிகரெட் மாதிரி பத்த வச்சு வாயில வச்சு புகைய விட்டுட்டேன். அது தெரியாது எனக்கு, சொல்லி தரதுக்கோ இல்லை இதுக்கெல்லாம். அந்த ஒரு நாள் பண்ணிட்டேன். அந்த பண்ணதோட விளைவு என்னாச்சுன்னா, எங்க அப்பாவோட போய் சொல்லிட்டாங்க. எங்க அப்பா என்ன பண்ணாங்கன்னா, ஒண்ணுமே பண்ணல. அழகா ரெண்டு கொச்சை கயிறுன்னு சொல்லுவாங்க, கயிறு, மாடு கட்டுற கயிறு, கயிறு எடுத்து ரெண்டு கயிறு கட்டி எங்க வீட்டு ஓலை குடிசை, அந்த குடிசை மேல தொங்க விட்டாரு. அந்த குடிசை மேல எங்க அப்பா வந்து தொங்க விட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் தொங்க விட்டாங்க. இன்னைக்கு நான் சென்னையில மிகப்பெரிய தொழிலதிபர். எங்க மாவட்டத்தில் அதிகமான டாக்ஸ் கட்டுறதுல நான் கோடிக்கணக்கில் டாக்ஸ் கட்டுற அளவுக்கு வளர்ந்துட்டேன். ஒரு நாள் கூட நான் தம் அடிச்சது கிடையாது. ஒரே ஒரு நாள் கூட. ஏன்னா அன்னைக்கு எங்க அப்பா வளர்த்த விதம். அன்னைக்கு நோ சொல்ல, என் புள்ள என் புள்ளனாங்க. எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கு, நான் நைன்த்து படிக்கும் போது என்னோட மேக்ஸ் டீச்சரு புளியங்கொம்பு வச்சு உரி உரின்னு உரிச்சிருக்காரு. நான் நைன்த்து படிக்கும் போது என்னோட டீச்சர் உரி உரின்னு உரிச்சிருக்காரு. நான் ஏதாவது மேக்ஸ்ல ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சாங்க. அன்னைக்கு அடிச்சாங்க எங்க ஆசிரியர். இன்னைக்கு அந்த ஆசிரியர் முன்னாடி, அந்த ஆசிரியர் இன்னைக்கு சக்திங்கிற ஒரு தொழில் உருவாக்கின என் ஆசிரியர் எவ்வளவு பெருமைப்படுறாங்க எனக்கு தான் தெரியும். அன்னைக்கு ஆசிரியர் கையில குரங்கு இருந்ததுனாலதான். நான் அடிக்கணும்னு சொல்ல வரல, அந்த தப்பை வந்து சரி பண்ணக்கூடிய உரிமை கடவுளுக்கு இருக்கு. யார் கடவுள்னா ஆசிரியர்கள் கடவுள். ஏன்னா இப்ப லேட்டஸ்டா என்னோட பையனும் இப்போ IAS போறக்கா போது எங்க வேலம்மாள் ஸ்கூல்ல படிச்சாங்க. 10th படிக்கும்போது எங்க அவங்க ஆசிரியர் ஏதோ அடிச்சாங்க. நேரா வீட்டுல வந்து சொன்னான், அப்படியே அடிச்சாங்களா எங்க அப்படின்னு கையெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் நேரா நானும் என் ஒய்ஃபும் என் பையனை கூட்டிட்டு நேரா போயிட்டோம். நாங்க போன என்னை பத்தி வேலம்மாள் ஸ்கூல்ல நானும் அங்க கெஸ்டாலாம் போயிருக்கேன், நல்லா தெரியும். அங்க போனா அவங்க பயந்துட்டாங்க, ஐயோ நேற்று அடிச்சிட்டமே ஆரியா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்க போன உடனே நான் என்ன பண்ணேன்னு கேட்கல, மேடம் நீங்க செஞ்ச விஷயம் தப்பு இல்ல, ரைட்டு. ஏன்னா ஒரு பையனை நீங்க அவன் தப்பு பண்ணாம ஒரு ஆசிரியர் அடிச்சிருக்க மாட்டாரு. என்ன என் ஆசிரியர் திட்டினதுனால அடிச்சதுனால தான் இன்னைக்கு நான் ஒரு ஒழுக்கமான ஒரு மனிதனா இருக்கேன். நீங்க செஞ்சது கரெக்ட். என்ன இந்த அதே மாதிரி நான் பேரண்ட்ஸ் நான் சொல்லுவேன், தயவு செய்து ஆசிரியர்கள் அதாவது கண்டிக்கும் போது ஆசிரியர் அதாவது அதை தண்டனை கொடுக்க மாட்டாங்க, தண்டிக்க மாட்டாங்க, கண்டிப்பாங்க. தண்டிக்கிறதுக்கும் கண்டிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்டிக்கிற ஆசிரியர்கள் நம்மளுக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா, கண்டிக்கிற பேரண்ட்ஸ் நம்மளுக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா, நீ செய்யறது தப்புன்னு ஒரு ஃப்ரெண்ட் அமைஞ்சிட்டாங்கன்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமா நல்லா இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க எல்லாருமே இருக்கிறவங்க அத்தனை பேருமே நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, அது நடக்கும். உங்க லைஃப்ல எந்த மாற்றமும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக நட்புக்காக ஒரு தவறை செஞ்சிடாதீங்க. நட்புக்காக ஒரு தவறை போகவே கூடாது. நோ சொல்ல கத்துக்கணும் லைஃப்ல. அது யாரா இருந்தாலும் நோ சொல்ல கத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில சூப்பரா இருக்கும். ஏன்னா இந்தியா ரொம்ப பெரிய லெவல்ல வளர்ந்துருக்கு. இந்தியா இந்த உலகத்திலே இந்தியா ஆள போகுது அப்படின்னா இந்த தேச தலைவர்கள் நீங்க அத்தனை பேரும் தான் நீங்க ஆள போறீங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒழுக்கமா இருங்க, நல்லா படிங்க. நம்மளுக்கான அரசாங்கத்தை தேடணும்னா அரசு தானா வருவா, நம்ம அரசாங்கத்தை தேடணும்னா நம்மளோட அரசு தானா வருவா அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா இருக்கு இந்த நிகழ்வு நான் கலந்துக்கிட்டதுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அந்த பிரெயின் டீமுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். மேடம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்வு நடந்ததுக்கு. வாழ்த்துக்கள், நன்றி.
எப்படி இவங்க வளர்ந்தாங்கன்னு நம்ம கீர்த்தனா கிட்டயே கேட்கலாம்.
Thank you for giving this opportunity. நான் இங்கே நிற்கிறதுல ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணமே எங்கள் அம்மா தான். மாதிரி படிப்பேன்னு நம்புகிறேன். Thank you.
Pass, remind.
கிரவுண்டுக்கு போல, கிரவுண்ட்ல மழை பெஞ்சு ஒரே தண்ணியா இருக்கு. அதனால கிளாஸ் ரூம்ல தான் இருக்க போறோம். சைலன்ஸ். பிடி பீரியட் கூட்டு போக சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
ஏன்பா, பிடி மேமே பாவம் இல்ல, மழையா இருக்குன்னு தானே. School L. Deepika. Due to lack of to Dwarakesh Peace High Secondary School, N. Dwarakesh. For debate, first place goes to Dan Secondary School. N. Sneha Grace, Swati R, Vinita S, and Christina Magimali. For working and non-working model competition, first place goes to Simona Blessy and team from Daniel Thomas School. Second place goes to I request Maideen Confida from Children Garden Matriculation School. Our principal ma'am to felicitate all the teachers.
Sethukumaran sir and ma'am, Principal ma'am, for giving us the opportunity to invite students and to get together in the campus. Thank you so much, and thank you, sir. Please.